அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி எப்படி இருக்கணும்? லக்னாதிபதியினுடைய பலம், லக்னம் லக்னாதிபதியின் பலம் தான் ஒரு ஜாதகத்தின், அதாவது அவர் எந்த நிலைக்கு முன்னேறுவார், அவருடைய ஜாதகத்தினுடைய படிநிலை, அவருடைய தகுதி எந்த அளவுக்கு உயரும், சமுதாயத்தில் எந்த அளவுக்கு அவர் உயர்வார் என்பதை காட்டுவது இந்த லக்னம் லக்னாதிபதி நிலைதான். பொதுவாகவே லக்கணத்தை சுபர்கள் பார்ப்பது, சுபர்கள் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு. எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை, லக்னத்துக்கு அவயோகராக இருந்தாலும் பரவாயில்லை, ரிஷப லக்னமாக இருந்தாலும் லக்னத்தில் குரு திக்பலமாவது நல்லதுதான். அதே போல தனுசு லக்னத்தில் ஒரு இயற்கை சுபகிரகம் லக்னத்தில் இருப்பது அந்த பாவகத்தை வலுப்பெறவே செய்யும். எனவே ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறார், அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருக்கிறார் என்பதெல்லாம் வேண்டாம். ஒரு இயற்கை சுபகிரகம் லக்னத்தில் இருப்பது மிக மேன்மையான அமைப்பு. அதே போல லக்னாதிபதி இயற்கை சுபராகி லக்னத்தில் ஆட்சி பெறுவது ஒரு உன்னத நிலை. அதே போல உய இயற்கை சுபகிரகம் லக்னத்தில் உச்சம் பெறுவதும் ஒரு நல்ல அமைப்பு தான், லக்னம் வலுப்பெறும். உதாரணமாக லக்னாதிபதியே லக்னத்தில் உச்சமாகும் அமைப்பு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது கன்னி லக்னத்துக்கு மட்டும்தான் புதன் லக்னத்தில் உச்சமாவார். மற்ற லக்னங்களுக்கு இயற்கை சுபராய் தனித்த புதன் தான் அங்கே சுபர். சூரியனுடன் சேர்ந்த பாபர், அதாவது சூரியனுடன் சேர்ந்த புதன் பாபர் ஆகிறார். இந்த அமைப்பில் லக்னாதிபதி லக்னத்தில் தனிச்சு சுபராகி ஆட்சி பெற்றிருக்கும் நிலையில் லக்னம் பெறும் பெறுவது லக்னம் மிகவும் மேன்மையான அமைப்பு. அதே போல லக்னத்தில் ஒரு இயற்கை சுபகிரகம் உச்சமாக இருப்பது, கடக லக்னத்தில் குரு உச்சமாக இருப்பது, மீன லக்னத்தில் சுக்கிரன் உச்சமாக இருப்பது, அட்டமாதிபதி உச்சம் மீன லக்னத்துக்கு உச்சமாவதெல்லாம் அதாவது அவருடைய தசையில் மாறுபாடான லக்னத்துக்கு நல்ல வலு சேர்க்கும் அமைப்பு. இன்னொரு நிலையாக லக்னாதிபதி பாபரானால் எப்படி இருக்க வேண்டும்? லக்னாதிபதி பாபராகி ஆட்சி உச்சம் பெறுவது நல்ல பலன்களை செய்யாது. அதாவது மேச விருச்சிக லக்னத்துக்கும் மகர கும்ப லக்னத்திற்கும் சனி முறையே செவ்வாயும் சனியும் லக்னாதிபதிகளாக வருவார்கள். இவர்கள் லக்னத்தில் ஆட்சி பெறுவதை விட மறைவு ஸ்தானங்களில் நட்பு வலுவுடன் இருப்பது மிக மேன்மையான அமைப்பு. அல்லது திக்பல அமைப்பில் செவ்வாய் இருப்பது மிக நல்ல நிலை. விருச்சிக லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் செவ்வாய் திக்பலமாக இருப்பது நல்ல நிலை. அதே போல ம மகர கும்ப லக்னங்களுக்கு சனி திக்பலம் அடையும் நிலையில் அவர் சுபரின் தொடர்பை பெறுவது மிகவும் அவசியம். தனித்த சனி சிக் திக்பலமாகும் நிலையில் அந்த பாவகத்தை கெடுப்பார். மேலும் ஏழாம் பார்வையாக லக்னத்தை பார்த்து லக்னமும் கெடும். தங்க ஊசினாலும் தன் கண்ணை தங்க ஊசினாலும் கண்ணை குத்துனா கண்ணை வலிக்கு தான் செய்யாது. போல லக்னா சனி பா லக்னாதிபதியே ஆனாலும் ஒரு இயற்கை பாபகிரகம் என்ற முறையில் லக்னத்தை பார்ப்பதோ லக்னத்தில் இருப்பதோ நல்ல நிலை அல்ல. ஏன் அவர் ராஜயோகாதிபதியாக வரக்கூடிய ரிஷப துலா லக்னத்துக்கு கூட லக்னத்தில் சனி ஆட்சி உச்சம் பெறுவது அவ்வளவு பெரிய நன்மைகளை தாங்கள் நல்ல அமைப்பு என்று சொல்லிவிட முடியாது.
அதாவது ஒளி ஒளி மிகுந்த லக்னங்களில் பிறந்து லக்னாதிபதி ஒளித்தன்மையுடன் இருக்கும் நிலையில் உள்ள ஜாதகர் தான் மிக மேம்பட்ட நிலையை அடைகிறார்கள். அதாவது இயற்கை சுபகிரகங்களில் லக்னங்கள் பிறந்து லக்னம் சுபத்தன்மையுடன் அடைந்து லக்னாதி லக்னாதிபதியும் அதாவது பகை நீசம் கிரகணம் அடையாமல், அதாவது நட்பு நிலைக்கு கீழாக ஒரு கிரகம் சென்று விடக்கூடாது என்பதைத்தான் நாம் வலியுறுத்துகிறோம். அதே போல லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலும் சுபரின் தொடர்பு இருக்கும் பட்சத்தில் நல்ல பலன்கள் தான், தவறு இல்லை. ரெண்டாவது, லக்னாதிபதி ஆறு எட்டில் மறைந்து விட்டாலே ஜாதகர் அவ்வளவுதான் என்றும் இல்லை. அந்த ஆறு எட்டாம் இடங்களில் அவர் சுபரின் தொடர்பில் இருக்கலாம் அல்லது சந்திர அதியோகத்தில் இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் உபய லக்னங்களுக்கு லக்னாதிபதிகள் மறைவு ஸ்தானங்களில் இருப்பதுதான் மிக மேன்மையான பலன்களை தருகிறது. உதாரணமாக தனுசு லக்னத்திற்கு அவர் எட்டாம் இடத்தில் மறைஞ்சு உச்சமாகிறது ஒரு நல்ல பலன். அதே போல மீன லக்னத்திற்கு லக்னாதிபதியான குரு அவர் கேந்திராதிபதியும் ஆவதால் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறுவதை விட ஆறாம் வீட்டில் அதிநட்பு பெற்று தனது பத்தாம் பார்வையாக தன் வீட்டை தானே பார்ப்பது ஒரு நல்ல மேம்பட்ட நிலை. உபய லக்னங்களுக்கு லக்னாதிபதிகள் நட்பு நிலையில் இருப்பது ஆட்சி உச்சம் பெறா லக்னத்தில் ஆட்சி உச்சம் பெறலாம். மற்ற பாவங்களில் அவர் நட்பு நிலையில் இருப்பது ஒரு உன்னத அமைப்பாகும், ஜாதகத்திற்கு வலு சேர்த்த அமைப்பாகும். மேலும் ஒரு லக்னாதிபதி என்னதான் வலுவாக இருந்தாலும் லக்னம் கெடாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் லக்னாதிபதி அதாவது ஜாதகனுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியம் ஜாதகருக்கு கிடைக்கும். லக்னத்தில் சனி ராகு போன்ற ஒன்றுக்கு மேற்பட்ட பாவர்கள் அமையும் நிலையில் லக்னாதிபதி என்னதான் வலுவாக இருந்தாலும் லக்னாதிபதி திசை ஜாதகருக்கு நல்லதை செய்யாது. ஒரு பாவகம் நன்றாக இருந்தால்தான் அந்த பாவகாதிபதி தனது தசையில் நல்ல பலன்களை தருவார். உதாரணமாக ரிஷப லக்னத்திற்கு சனி ராகு போன்ற பாவ கிரகங்கள் லக்னத்தில் இருக்கும் நிலையில் சுக்கிரன் உச்சமானாலும் சுக்கிர தசையில் நல்ல பலன்கள் நடக்காது. ராகு சனி திசைகள் கூட ஓரளவு இந்த உச்ச சுக்கிரன் வீட்டில் அமர்ந்த காரணத்தினால் ஓரளவு சில நல்ல பலன்களை செய்வார்கள். எனவே ஒரு லக்ன லக்னாதிபதி இந்நிலையை கணிக்கும் போது லக்ன பாவகம் எப்படி இருக்கிறது என்பதை மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும். பாவகத்தை அடுத்து தான் அந்த பாவகாதிபதியின் பலன் எப்படி இருக்கும் என்பதை நாம் கணிக்க வேண்டும். அதே அதே போல உபய லக்னாதிபதி குரு புதன் போன்ற சுப போன்ற கிரகங்கள் அதாவது பன்னிரெண்டாம் இடத்தில் நட்பு வீட்டில் இருக்கும் நிலை மிக உன்னத நிலையாகவே கருதப்படும். ஏனென்றால் அவர் திக்பலத்திற்கு அருகில் இருப்பார். அதாவது மிதுன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடமான சுக்கிரன் வீட்டில் திக்பலத்தில் இருப்பார் புதன். கன்னி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் வீடான சூரியன் திக்பலத்துக்கு பக்கத்தில் இருப்பார். அதே போல தனுசு லக்னத்துக்கு குரு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் குரு விருச்சிகத்தில் தனது அடி அதிநட்பு வீட்டில் திக்பலத்திற்கு அருகில் இருப்பார். இது வந்து ஒரு நல்ல நிலைதான். லக்னாதிபதி பன்னிரெண்டில் மறைந்து விட்டார் என்று கூறுவது நல்லதல்ல. இதுதான் பன்னிரெண்டாம் வீட்டில் புதன் இருக்கும் நிலைதான். அதாவது மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார் என்று கூறுவது அவர் திக்பலத்திற்கு திக்பலத்திற்கு அருகில் இருப்பார் என்ற காரணத்தினால்தான் இந்த கூற்று சொல்லப்படுகிறது. அதே போல் லக்னாதிபதி பகை நீசம் கிரகணம் போன்ற அமைப்பில் இருக்கவே கூடாது. அதே போல் லக்னாதிபதி ஓரளவு வலுவிழந்திருந்தாலும் லக்னம் அதிக சுபத்தன்மையுடன் இருக்கும் பட்சத்தில் ஜாதகருக்கு பெரிய கெடுபலன்கள் நடக்காது. லக்னத்தில் அதாவது ஒரு உச்ச சுபகிரகமோ அல்லது உச்ச சுபகிரக உச்ச சுபரோ அல்லது ஒரு சுபர் பார்த்தோ இருக்கும் நிலையில் லக்னாதிபதி ஓரளவு கெட்டிருந்தாலும் அந்த லக்னாதிபதியின் கெடுதலை லக்ன பாவகம் நிவர்த்தி செய்யும். இங்கே லக்னமும் பாவர்களால் சனி செவ்வாய் ராகு போன்ற பாவர்களால் பாதிக்கப்பட்டு லக்னாதிபதியும் கெட்டிருக்கும் நிலையில் அந்த ஜாதகர் கிட்டத்தட்ட அதாவது ஜாதகருக்கு வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்காத நிலைதான். அதாவது ஜாதகர் எதற்கெடுத்தாலும் போராட வேண்டும், இல்லையே வாழ தகுதியற்ற நிலைக்கு கூட சில நிலைகளில் சென்று கொண்டு விடும். எனவே லக்னாதிபதி என்பது லக்னத்தின் தலையாய பாவகம். தலை என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்று கூறுகிறோமே, அதுபோல லக்னாதிபதியான கிரகம் ஒரு ஜாதகத்தில் மிக முக்கியமான கிரகம். அதே போல லக்ன பாவகமும் மிக முக்கியமான பாவகமாகும். எனவே லக்னாதிபதி என்பவர் பாபகிரகமாக இருந்தால் நட்பு வீட்டில் சுபத்தன்மையுடன் இருக்கும், நட்பு வீட்டில் சுபத்தன்மையுடன் இருக்க வேண்டும். அல்லது திக்பலத்தில் சுபருடன் செவ்வாயாக இருந்தால் திக்பலத்தில் இருந்தாலே நன்மைதான். ஆனால் சனியாக இருந்தால் திக்பலத்தில் கூடுதலாக ஒரு சுபரின் தொடர்பில் இருப்பது அவசியமாகும். மற்றபடி அதாவது பூரண ஒளி கிரகங்களான குரு புதன், குரு சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் இவர்கள் லக்னத்தில் இருப்பது, லக்னாதிபதிகளாக வந்து லக்னத்திலேயே ஆட்சி உச்சம் பெறுவது போன்றவைகள் நல்ல நல்ல அமைப்புத்தான். அதே சமயத்தில் உபய லக்னங்களுக்கு கேந்திராதிபதிகள் லக்னாதிபதிகளாக வரும்போது அவர்கள் மறைவு ஸ்தானத்தில் ஆட்சி உச்சம் பெறுவதோ அல்லது லக்னத்தில் திக்பலம் பெறுவதோ மறைவு ஸ்தானங்களில் நட்பு வலுவுடன் இருப்பதோ மிக உன்னத பலன். எனவே லக்னாதிபதி என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு லக்ன பாவமும் சுபரின் தொடர்பில் இருக்க வேண்டும். லக்னம் கெட்டால் லக்னாதிபதியால் அதை நிவர்த்தி செய்ய முடியாது. லக்னா என்னதான் ஜாதகர் தன்னம்பிக்கை தைரியம் உடையவராக இருந்தாலும் லக்னம் கெட்டால் லக்னாதிபதி ஜாதகர் போராடுவாரே தவிர அதற்குண்டான பலன்களை அனுபவிக்க லக் லக்னம் கெடும் நிலையில் அதை அனுபவிக்க ஜாதகர் முடியாது. எனவே ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி லக்னம் இரண்டுமே முக்கியம். ஒரு பாவகம் பாவகாதிபதி இரண்டாம் அடுத்ததாக காரக கிரகம் சூரியனையும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகத்தில் லக்னம் வலுவாக இருந்து லக்னம் சுபர்களின் தொடர்பு இருந்து லக்னாதிபதியும் நன்றாக இருந்து லக்ன காரகனாக சூரியனும் நன்றாக இருக்கும் நிலையில் அந்த ஜாதகருக்கு யோக பலன்கள் நன்றாக இருக்கும். யோக பலன்கள் என்பது தசாபுத்திகள் தான். இத்தனையும் இருந்தும் தசாபுத்திகள் நன்றாக இருக்க வேண்டும். ஒன்று ஐந்து ஒன்பது கூடியவர்கள் திசை அல்லது சுபத்துவமான அவயோக திசையாக இருந்தாலும் அவர் சுபரின் தொடர்பில் இருக்கக்கூடிய மூன்று ஆறு பத்து பதினொன்று அவயோ உபசை ஸ்தானங்களில் நட்பு வலுவுடன் சுபரின் தொடர்பில் இருக்கும் திசைகள் அடுத்தடுத்து வரும்போது அந்த ஜாதகர் யோகங்களை அனுபவிப்பார். எனவே லக்னாதிபதி எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு லக்ன பாவகம் ஒரு ஜாதகருக்கு முக்கியம் என்பதை இந்த பதிவில் நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.